போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் தற்காலிகமாக வாபஸ்.
வாபஸ் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க, பொங்கல் நேரத்தில் மக்களுக்கு இடையூறு பண்ணுற மாதிரி தயவுசெய்து பண்ணாதீங்க, இதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னதை எடுத்து
அறம் சார்ந்து தொழிற்சங்கங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா,
சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லி தொழிற்சங்கங்களும் வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆமா வர
தொழிற்சங்கங்களையும் வந்து நம்ம வந்து இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, மக்களுக்கு இடையூறாக இருக்கே அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாது.
ஓகே.
ஏன்னா அவங்க எத்தனையோ வருஷம் காத்திருந்திருக்காங்க, அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
அதனால அவங்க ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க. பொங்கல் நேரம்ப்பா மக்கள் அவதிப்படுவாங்க அப்படின்னு சொன்னோடனே அதை கேட்டுட்டாங்க பார்த்தீங்களா? உடனே கேட்டுக்கிட்டு சரி விடுங்க, அதுதான் அறம், சரி எங்கள் போராட்டத்தை கூட நாங்கள் அப்புறமா வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தற்காலிகமாக தான் வந்து இந்த போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது.
அதுதான் அறம்.
போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் ஜனவரி 19ஆம் தேதி வரை தற்காலிகமாக வாபஸ்.
வாபஸ் பெறப்பட்டிருக்கு.
எதுக்கு 19ஆம் தேதி வரேன்னா 12, 13, 14 ஆகிய தேதிகளில் பொங்கலுக்கு ஊருக்கு போகிறவங்க போயிட்டு 17, 18, 19 வந்துடுவாங்க, திரும்ப எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே செட்டில் ஆயிடுவாங்க.
வந்துருவாங்க.
அதுக்கப்புறம் நம்ம போராட்டத்தை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது.
ஆமா.
ஏன்னா அப்போ இந்த பொங்கலெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, பொங்கல் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லிடுறோம்.
சொல்ல முடியாது. காரணம் காட்ட முடியாதுல்ல.
அந்த அடிப்படையில் வேலை நிறுத்தமானது வாபஸ் செய்யப்பட்டிருக்குங்க.
வாபஸ் செய்யப்பட்டிருக்கு. நீதிமன்றம் வந்து ஒரு அறிவுறுத்தல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில இப்படியான ஒரு நடவடிக்கையில வந்து தொழிற்சங்கங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இன்றுமே பல்வேறு இடங்கள்ல வந்து விபத்துக்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. காரணம் வந்து தற்காலிக ஓட்டுநர்கள் மூலியமாக பேருந்து இயக்குனதுனால இப்படி நடந்திருக்கு.
ஆனால் இவ்வளோ விபத்து நடக்கும்னு நான் நினச்சே பார்க்கலங்க.
காலையில பல்வேறு என்ன பண்றது தெரியல அவங்களுக்கு.
நேற்றும் அவ்வளோ நடந்திருக்கு, இன்றைக்கும் கொஞ்சம் நடந்திருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பல்வேறு இடங்கள்ல வந்து தொழிற்சங்கங்கள் வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தாங்க. பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இயங்கின பேருந்துகள்லாம் வந்து வழிமறித்து நீங்க போகக்கூடாது, உங்களுக்கு சேர்த்தா நாங்க போராடுறோம், நீங்க என்ன ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய போராட்டங்கள் வந்து நடந்துட்டு இருந்து, இந்த நிலையில தான் ஈவினிங்கா வந்து வாபஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பானது, தற்காலிக வாபஸ் அப்படின்ற ஒரு அறிவிப்பை தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்காங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான தருணம் தானே.
மகிழ்ச்சியான தகவல் தான். ஆனால் எனக்கு இன்னமும் அந்த தொழிலாளர்கள் நினச்சி வருத்தமாக தான் இருக்குது.
வருத்தமாக தான் இருக்கு.
அவங்க போராட்டம் அப்படிங்கிற நிலைக்கே போகக்கூடாது.
ம்.
அவங்களுக்கான எல்லா விடயத்தையும் வந்து அரசு கண்டிப்பாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கம். சரி, பொங்கல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமாவது அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
முடியட்டும். உங்கள் கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தா.
ஏன்னா இந்த அவரை பற்றி ஏதாவது ஒரு கண்டென்ட் பேசும்போது தானே பேசிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன சும்மா சும்மா கொண்டு வர?
இல்ல இல்ல
How much rupees
அப்படி இல்லைண்ணே, ஏடிஎம்கே காரங்க போட்டுட்டு இருக்காங்க.
அப்படி சொல்லு. சரி,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தால் உங்கள் கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து அவங்க போட்டுட்டு இருக்காங்க.
நிறைவேற்றப்படும்.
பாப்போம் என்ன நடக்குது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
முரசொலி அலுவலகம். முரசொலி என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய அலுவலகத்தை வச்சு வந்து ஒரு சர்ச்சை வந்துச்சு 2019ல. எப்போன்னா அசுரன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல பஞ்சமி நில மீட்பு இதெல்லாம் பத்தி பேசும்பொழுது தான் வந்து முரசொலி அலுவலகமே இருக்கும் இடம் அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்து வெளியாகுது.
பஞ்சமி நிலம்.
அப்போ வந்து
அதை வந்து எழுப்பியது வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அப்பொழுது வந்து திமுக ஒன்று சொல்ல, இவங்க ஒன்று சொல்ல, முரசொலி நிலமே பஞ்சமி நிலத்தில் தான் இருக்கு, நீங்க முதல்ல வந்து அந்த மூலப்பத்திரத்தை வெளியிடுங்க அப்படின்னு அவங்க சொல்ல அப்படின்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது இல்லையா?
ம். ஆமா.
2019 தேசிய பட்டியல் ஆணையத்திடம் வந்து பாஜகவை சேர்ந்த திரு ராம சீனிவாசன் அவர்கள் ஒரு புகார் கொடுக்கிறார்.
அவர்களும் அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய தடா பெரியசாமி அவர்களும் 2 பேரும் சேர்ந்து வந்து புகார் கொடுக்குறாங்க.
ஒரு புகார்.
ஓகேங்களா?
என்ன புகார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரசொலி நிலம் வந்து பஞ்சமி நிலமா இல்லையா கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டாங்க.
ம். ஓகே.
உடனே வந்து அந்த ஆணையம் வந்து முரசொலியுடைய நிர்வாகத்துக்கு ஒரு அறிக்கை அனுப்புறாங்க. ஒரு சம்மன்னு சொல்லலாம்.
ம்.
அனுப்பிட்டு இது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த முரசொலி நிர்வாகம் ஸ்ட்ரைட்டா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க.
ஓகே. கோர்ட்டுக்கு போய் என்ன பண்றாங்க?
கோர்ட்டுக்கு போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க விசாரிக்கிறத நீங்க தடுக்கணும்.
ம். ம். ஏன் அவங்க விசாரிச்சா என்னங்க?
ஏன்னா இது பஞ்சமி நிலமே கிடையாது. அவங்க தேவையில்லாத பாஜகவினர் கொடுக்குற
ஓகே. பஞ்சமி நிலம் கிடையாதுன்னு ஆதாரத்தை தூக்கி அவங்ககிட்ட கொடுத்துட வேண்டியதுதானே, பஞ்சமி நிலம் இல்லைன்னு.
அது தேவையில்லையே.
நம்ம இதுக்கு
பாஜகவுடைய உள்நோக்கம் இதுல இருக்கு.
சரி, அதனால நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க.
யாரு கேட்கறது? ரெண்டு பேருமே பாஜக காரங்க.
ஆமா, பாஜக காரங்க கேட்குறாங்க.
அதனால இது உள்நோக்கம் இருக்கு. அதனால வந்து பட்டியல் ஆணையம் வந்து விசாரிக்க தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் கோர்ட்ல வழக்கு தொடுக்கிறார்.
ஓகே.
அந்த வழக்கின் மீது தான் இப்பொழுது தீர்ப்பு வந்திருக்கு.
தீர்ப்பு உத்தரவு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் விசாரணையை தொடரலாம்.
திரும்ப ஒரு சம்மன் அனுப்புங்க அவங்களுக்கு, திரும்ப முறைப்படி ஆரம்பிச்சு அது வந்து என்ன நிலம் அப்படின்றத விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க.
ஓகேங்களா?
இந்த தீர்ப்பு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது.
பார்க்கப்படுகிறது.
பாத்தீங்களாண்ணே ஒற்றுமை.
சரி, என்ன பண்றது? இனிமே திமுக தரப்புல இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா திமுகவை சேர்ந்த பலருமே பல நேரங்கள்ல பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா
அது மட்டும் இல்லாம திமுக கூட கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் பல நேரங்கள்ல பேசியிருக்கிறாங்க.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேஜர் ஒரு கட்சி திமுக, இப்ப ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க.
திமுக.
அவங்களுடைய முரசொலியினுடைய அலுவலகமே பஞ்சமி நிலத்துல இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்குது. சாதாரண குற்றச்சாட்டு அல்ல, அதை பத்தி விசாரிக்கிறதுக்கான எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறது இப்போ வந்திருக்குது.
ஆமா, நீதிமன்றமே சொன்னதுனால இந்த குற்றச்சாட்டு இன்னும் வலுப்பெறும் விதமாக மாறி இருக்கிறது. அதனால பல்வேறு எதிர்க்கட்சிகளும் இந்த தீர்ப்பு வந்து ஆதரிக்கிறாங்க.
ஆமா, வரவேற்கிறாங்க.
நல்ல ஒரு தீர்ப்பு, விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
நல்ல ஒரு தீர்ப்பு, விசாரிக்கட்டும். அதுலேயும் பலர் வந்து முடிவெடுத்தே பேசுறாங்க. பஞ்சமி நிலத்துல தாங்க முரசொலியே கட்டியிருக்காங்க, நீங்க வேணா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கோர்ட்டே அதை சொல்லுவாங்க, கோர்ட்டு சொல்லுவாங்க, அந்த அந்த ஆணையம் சொல்லுவாங்கங்க அப்படின்னு பலர் சமூக வலைதளங்களை எழுதிட்டு இருக்கிறாங்க.
கட்டியிருக்காங்க. கோர்ட்டு சொல்ல முடியாதுங்க, அந்த ஆணையம்.
நம்ம அந்த மாதிரி யூகத்துக்கெல்லாம் போறதில்லை. அந்த ஆணையம் விசாரிக்கட்டும், அவங்க விசாரிச்சு முடிச்சு அவங்க என்ன முடிவுக்கு வராங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே ஓகே. இது தொடர்பாக இந்த கேள்வி 100 கேள்வின்னு சொல்லிட்டு பாஜக வெளியிட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா, பாஜக டெய்லி பண்ணிருக்காங்க. ஆமா,
இது தொடர்பாக தான் இன்னைக்கு வந்து கேள்வி வந்து வெளியிட்டிருக்காங்க.
கேள்வி நம்பர் 5.
கேள்வி நம்பர் 5 என்ன சொல்றாங்க அப்படின்னா, முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் உள்ளதாக கொடுக்கப்பட்டுள்ள புகாரை விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இப்போதாவது மூலப்பத்திரத்தை காண்பிப்பீர்களா?
சரி, ஓகே. ம். ஓகே.
ஓகேவா?
இந்த மூலப்பத்திரத்தை காமிச்சிட்டா இது பஞ்சமி நிலமா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வந்துருமா?
தெரிஞ்சு போச்சு இல்ல?
ஆமா, காட்டுங்கன்னு கேட்குறாங்க.
காட்டுங்க. இது அவங்க மட்டும் கேட்கல, பாஜக மட்டும் கேட்கல.
எல்லாருமே கேட்குறாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2019 வந்து இது தொடர்பான பிரச்சனையை வந்து எழுப்புனாங்க.
ம்.
இப்பொழுது வந்து பாஜக எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா விசிகா வந்து இது தொடர்பாக எந்த குரலுமே கொடுக்கல.
விசிகா வந்து ஜென்ரலா பஞ்சமி நிலங்கள் மீட்கப்பட வேணும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர இந்த திமுக, இந்த முரசொலி இதை பத்தி அவங்க பேசல.
இந்த இது பத்தி டச் பண்ணல. இது வந்து அவங்க லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி இது போயிட்டு இருக்கு.
ஓகே. ஓகே.
கம்யூனிஸ்டுகள் வந்து தமிழ்நாடு முழுக்க பஞ்சமி நிலம் தொடர்பான பிரச்சனைகள் எழும்போது அங்க போய் நிற்பாங்க, வாய்ஸ் அவுட் கொடுப்பாங்க, இதெல்லாம் நடக்கும் இல்லையா? ஆனா இந்த விவகாரத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் மௌனம் காக்குறாங்க. இல்லைங்க அப்படின்னா சொல்லலாம்ல, இல்லைங்க அது வந்து வந்து பஞ்சமி நிலம் கிடையாது அப்படியே சொல்லணும்ல.
ம். இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஆமான்னு வந்துருச்சுன்னா என்ன பண்றது அவங்க யோசிப்பாங்கல்ல.
அப்ப ஆமானா நீங்க
ஆமான்னு சொல்லிட்டு இல்லைன்னு வந்துருச்சுன்னா யோசிக்கணும்ல. அதனால கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க. ஆணையம் சொல்லட்டும், ஆணையம் சொல்லட்டும்,
ஆணையம் சொல்லட்டுன்னு வெயிட் பண்றாங்க. விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் வெயிட் பண்றாங்க. மற்ற எதிர்கட்சிகள் வந்து இது அரசியலாக திமுகவுக்கு எதிராக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆணையம் வந்து என்ன சொல்ல போகிறது, விசாரிக்க போது ஆணையம் என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விவகாரம் தொடர்பாக அண்ணன் rajavel nagarajan அவர்களோடு ஒரு உரையாடல் வந்து நிகழ்த்தியிருக்கோம். அந்த உரையாடலுமே வந்து நமது சேனல்ல வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதோட லிங்கையுமே நம்ம இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், போய் பாருங்க. அதுல வந்து இன்னும் வந்து எலாபரேட்டா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பேசியிருக்கோம். அதையும் வாட்ச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க முக்கியமா. ஏன்னா ஷேர் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, பண்றீங்க அது குறைவா இருக்கு, அதிகமா பண்ணுங்க.
கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்க. வர்ற 22ஆம் தேதி ராமர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிறது. எந்த ராமர் கோயில்?
அயோத்தி ராமர் கோயில் ஓப்பனிங்
ஆமாம், ஓப்பனிங். இத்தனை வருஷமாக சர்ச்சை, அரசியல் இது எல்லாத்தையும் சுற்றி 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 வந்து ஒரு வழியாக முடிஞ்சு 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. அதை ஒட்டி இரண்டு சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, நீ தான் சொல்லணும்.
நான் சொல்லலாமா?
காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்ட்டாங்களா?
காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல வரல.
வரமாட்டோம்.
ஆமா, மல்லிகார்ஜுன கார்கேவும் சோனியா காந்தி அவர்களும் சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து இந்த திறப்பு விழால பங்கேற்கவில்லை.
ஒய்
என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராமர் கோயில் திறப்பு அப்படின்றது வந்து பிஜேபி RSS உடைய அரசியல் திட்டமாக நாங்க பார்க்கிறோம்.
ம்
அதனால இந்த திறப்புக்கு நாங்க வரமாட்டோம்.
வரவே மாட்டீங்க.
வரமாட்டோம்.
யாருனாலும் வரலாம்னு சொல்லியிருக்காங்க, போயிட்டு வந்துட வேண்டியதானே.
இல்லைங்க, இது வந்து அவங்களுக்கு ஒரு மைலேஜா போயிடும்ல, நம்மளும் போய் நின்றுக்கிட்டு எதுக்கு?
நம்ம ஏன் போயிட்டு? உங்களுக்கு பிடிக்காத இதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை.
பிடிக்காது.
அவங்களுக்கு தான் அந்த கோயில், இந்து ராஷ்டிரம் அதெல்லாம் அவங்களுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்.
அதான் இன்ட்ரெஸ்ட்.
உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை.
நாங்கள் எப்பயாவது கோயிலுக்கு போவோம், மற்றபடி
ஆனால் இவங்க கூட்டம்லாம் போக மாட்டோம். சரி, ஓகே, அது உங்கள் விருப்பம் அப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு அம்மா 30 வருஷமா மௌன விரதம் இருந்திருக்காங்க.
எதுக்கு?
எதனால் அப்படின்னா, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்படும் வரை பேச மாட்டேன் என 30 ஆண்டுகளாக மௌன விரதம் இருந்து வரும் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த சரஸ்வதி தேவி என்ற 80 வயது அம்மா அவங்க இப்போ கட்டுறாங்கல்ல, கட்டிட்டாங்கல்ல.
ஓகே, கட்டுறாங்க, கட்டிட்டாங்க, திறக்க போறாங்க,
வரும் 22ஆம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறும் அன்று ராம் ராம் என கூறி தனது மௌன விரதத்தை கலைக்கிறார்.
போடுங்க.
30 இயர்ஸ் பேசவே இல்லை, ராமர் கோயில் கட்டப்படணும் அப்படின்னு கட்டிட்டாங்க. கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப ராம் ராம்னு சொல்லி தான் அவங்களோட அந்த மௌன விரதத்தை அவங்க கலைக்க போறாங்களா அப்படிங்கிற செய்தி சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு.
மௌன விரதம். அப்படிங்களா? இன்னும் நாளைக்கு வந்து அனுமன் ஜெயந்தினே.
எஸ்ங்க. ஆமாம், அதனால
இல்ல ராமர் பத்தி பேசும்போது அனுமன் பத்தி பேசாம இருந்தா எப்படி?
சரி பேசு, ரெண்டு வார்த்தை பேசு.
ஒண்ணும் இல்ல. நாளைக்கு வந்து அனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொன்னேன். வேற ஒண்ணும் இல்ல. கோயிலுக்கு போறோம்னா போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னேன்.
ஓகேங்க ஓகேங்க,
வேற எதுவும் இல்ல. அப்புறம் இதானா?
அவ்வளோதான்.
சரி, ராமர் கோயில் திறப்பு தொடர்பாக திமுக பங்கு பெறுதா?
திமுக பங்கு, காங்கிரஸே பங்கு பெறல, நாங்கள் எப்படி போவோம்?
காங்கிரஸே பங்கேற்கல. அதிமுக
அதிமுக அவங்களும் இப்போதைக்கு அந்த பக்கம் போகிற மாதிரி இல்லை.
வடக்கே நாங்க போக மாட்டோம்.
நாங்கள் இனிமே அந்த பக்கமே போகல. நாங்களே அந்த அந்த வாசனையே வேணாம் தான். நீங்க கிழக்கு பக்கம் போறீங்களா பாஜக, அப்ப நான் நேர் ஆப்போசிட் பக்கம் போறேன்னு அவங்க போயிட்டு இருக்காங்க.
வெளிநாட்டுக்கு போறது. வெளிநாட்டுக்கு போறதுக்கு மும்பை போய் தான் போனோம், ஸ்ட்ரைட்டா ஃபிளைட் இல்லை அப்படின்னா கூட கேன்சல் பண்ணிடுறாங்க.
பண்ணிடுறாங்க.
ஸ்ட்ரைட்டா ஃபிளைட் இருக்கா சென்னையில இருந்து?
மும்பை டெல்லி பக்கம் போறதே இல்லை.
வடக்கே வேண்டாம் அப்படின்னு ஒரு
அவங்க ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்குது தம்பி.
ஓகே.
நம்ம அங்க ஒண்ணு நினைச்சு நடக்கிறோம். எஸ்டிபி வந்தாங்க பாத்தீங்களா, எவ்வளவு கூட்டம் பாத்தீங்கல்ல.
வந்தாங்க, கூட்டம்
நம்மள அப்படியே நம்ம உள்ள போகும்போது சிறுபான்மை மக்கள் எவ்வளவு ஜாலியா இருந்தாங்க பாத்தீங்களா. நம்ம தான் அடுத்து.
நம்பிட்டாங்கண்ணே.
இரு தம்பி, நம்மளும் தான் நம்ம உழைக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பா
அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ ராமர் கோயில் அப்படி இப்படின்னா ஒரு பொய் செய்தி பரவுது அப்படின்னா, சரி செய்தி பரவுது அப்படின்னு வச்சுக்கோ.
செய்தி பரவுது.
எது பொய் எது உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு பேர் என்ன?
Fact check.
Fact check. இதை வந்து தமிழில் பல நிறுவனங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே
இங்கிலீஷில் நிறைய பேர் பண்ணாங்க, ஹிந்தியில் நிறைய பேர் பண்ணாங்க, பலர் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் டிஎன் ஃபேக்ட் செக் அப்படின்னு tamil nadu சார்பில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. tamil nadu அரசு சார்பில்.
ஓகே, அரசாங்கம் சார்பில் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க.
எஸ், பொய் செய்திகளை கண்டுபிடிப்பதற்காக.
ஓகே, கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய ஹெட்டாக வந்து ஐயன் கார்த்திகேயன் அவர்களை வந்து நியமித்திருக்காங்க. இப்பொழுது Twitter ஹேண்டில், அதாவது எக்ஸ் தளத்துலையுமே வந்து அவங்க வந்து அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க.
எஸ்,
இனிமேல் யாரெல்லாம் பொய் செய்தியை பரப்புறீங்களோ
அது அந்த ஐடியிலே போட்டுருவாங்க. இது பொய் செய்தி, இதை பரப்புனது இவர், இது உண்மை அப்படிங்கிறத போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க. இது பொய், இது உண்மை,
அந்த டிஎன் ஃபேக்ட் செக் அப்படிங்கிற ஐடியில் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் உதயநிதி அவர்கள் சேப்பாக்கத்தில் மக்களுக்கு வந்து நிதியெல்லாம் கொடுத்த நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, பொங்கல் பரிசு அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதில் அவருடைய படம் இருக்கு, அவங்க அப்பா ஸ்டாலின் படம் இருக்கு.
நிவாரணப் பொருட்கள், இது நான் உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சீமான் அண்ணன் கேட்கிறாரு.
நீங்க என்ன கொடுக்குறீங்க, அரசு பணத்தை தானே எடுத்து கொடுக்குறீங்க மக்களுக்கு, அதில் எதுக்கு உங்கள் கட்சியை சேர்ந்தவங்களுடைய புகைப்படம்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதை எடுத்து போட்டு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, உண்மை என்ன அப்படின்னா அது வந்து பொய். அந்த வீடியோவில் அவர் பேசினது வந்து உண்மைக்கு புறம்பான செய்தி அப்படின்னு கோட் பண்ணி டிஎன் ஃபேக்ட் செக் அப்படிங்கிற அந்த எக்ஸ் தளத்தில் இருக்கக்கூடிய ஐடியில் உண்மை என்னவென்றால், ஜனவரி 9, 2024 சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அமைச்சர் உதயநிதி 1000 பேருக்கு புத்தாடை பொங்கல் தொகுப்பு வழங்கியது கட்சி சார்பில் தான், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி சார்பில் தான், தமிழக அரசு சார்பில் அல்ல
அப்படின்னு வந்து அண்ணன் சீமான் அண்ணன் வீடியோ போட்டு இது போட்டிருக்காங்க.
அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஓகே, திமுகவுடைய நிர்வாகிகளோ அமைச்சர்களோ ஒரு தகவலை தவறா சொல்றாங்க அப்படின்னு அதையும் போடுவாங்களா?
அதையும் போடுவாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம், நம்பணும்.
நம்புறோம்.
ஏன் அப்படின்னா கட்சி பேதமற்று தான் ஒரு அரசாங்கத்தினுடைய அந்த விங் வந்து இயங்கணும்.
அமைப்பு இயங்கணும்.
ஸோ சீமான் அவர்கள் சொன்னது வந்து தப்பு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்க. இதே மாதிரி திமுக சொன்னாலும் இது தப்பு அப்படிங்கிறது வந்து போடணும், அதிமுக சொன்னாலும் போடணும் அப்படிங்கிறது தான் வந்து அதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஒரு எண்ணமாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் ஒரு வீடியோவை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கார். அதில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்.
ஓகே.
தலைநகரின் மிக முக்கிய பகுதியாக விளங்கும் ராயப்பேட்டையில் அரசு மருத்துவமனை எமர்ஜென்சி வார்டில் நோயாளிகளுக்கு செலுத்தப்பட்ட குளுக்கோஸ் பாட்டிலை நோயாளியின் உடன் வந்தவர்களே கையில் சுமக்க வேண்டிய நிலை. இப்படி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க உறவினர்கள்.
ஓ! கூட வந்தவங்களே.
ஆமா, இப்படி ஒரு நிலை இருக்கு. மறுபுறம் வந்து காலில் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு தண்ணீர் வாளியை கொண்டு முட்டு கொடுத்திருக்கும் கொடுமையும் அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
எதுவுமே சரியில்ல.
ப்ராப்பரான எக்யூப்மெண்ட் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல இல்லை அப்படின்னு வந்து தன்னுடைய குற்றச்சாட்டை வந்து முன்வைத்திருக்கிறார் திரு விஜயபாஸ்கர் அவர்கள்.
இல்ல. ம்.
அந்த வீடியோ நீங்க பாருங்க. தொடர்ச்சியாக அரசு மருத்துவமனைகள் மீது குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே தான் இருக்கு. இதெல்லாம் அரசாங்கம் கவனிக்கிறாங்களா கவனிக்கலையா அப்படின்றது வந்து தெரியவே இல்லை. ஏன்னா வந்து ராயப்பேட்டையில, அதுவும் சென்னையினுடைய மைய இடமான ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனையில இந்த நிலைனா, கன்னியாகுமரியில கடைகோடியில ஒரு அரசு மருத்துவமனை எந்த நிலையில இருக்கும் அப்படின்றது ஒரு அடிப்படையாக ஒரு சாமானிய மனிதனுக்கு எழக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இருக்கு.
எஸ்.
அரசாங்கம் மக்களுடைய அச்சத்தை போக்கி சிறப்பாக அரசு மருத்துவமனைகள் செயல்பட வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்றது மக்களுடைய ஒரு பொதுவான ஒரு கோரிக்கையாக இருக்கு. இது உங்களுடைய பார்வை என்ன இது தொடர்பாக அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த நியூஸுக்கு நம்ம போயிடுவோம்.
அடுத்து என்னன்னா, அறப்போர் இயக்கத்தை சார்ந்த ஜெயராமன் அவர்கள். அவங்க வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து எது எது தப்பா நடக்குது, எது சரியா நடக்குது, இதை பத்தி வந்து போட்டுட்டே இருப்பாங்க. அவங்க இப்போ இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை 2018 அவங்க சந்திச்சு என்ன கேட்டாங்க, அப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. முதல்வரே, ஞாபகம் இருக்கிறதா? அதிமுக அதானி நிலக்கரி இறக்குமதி ஊழலில் நடவடிக்கை எடுக்க அழுத்தம் கொடுக்க உங்களை சந்தித்த போது திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விசாரணை செய்வோம் என சொன்னீர்களே, இப்போ விசாரணைக்கு அனுமதி கொடுக்காமல் அதானியோட டீல் போடுறீங்களே, நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அப்ப எதிர்கட்சியா இருந்தோம் அப்படி சொன்னோம், இப்போ ஆளுங்கட்சி ஆயிட்டோம் இப்படி சொன்னோம்.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல சார். ஆளுங்கட்சி ஆனோடனே வந்தோடனே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னா நீ ஆக்ஷன் எடுக்கணும்ல.
சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டாப்பா இருக்க முடியும்.
அப்படி கிடையாது சார், நீங்கள் பண்ணுங்க சார்.
சும்மா இருங்க, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்றதுதான் ஃபேக்டா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக மு க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.